கயமாமுகமெழுதும் தாரும் தனியானை சகோதரோ செந்தாமரையன்ன இழந்த முகம் முறாய் முருகா புறமூவழியே வானோ புனல்வார் கனமாருதமோ ஞானோதயமோ நவிஞானதயோ யானோ மனமோ என யாதொரு மஞ்சளெனும் தொலைபட்டழியத் தருமோ தருமோ இடைப்பட்டெழு சூழுறவும் திரியும் தொலைபட்டுருக தொழுவேலவனே. மகமாயை கலைந்திட வல்ல பிரான் முகமாடை மடந்தையனெந்தையனும் சகமாயையும் தயவால் அடியாரவிந்த மரும் பணியாரென வள்ளி பதம் பணியும் தனியா அதிமோக தயாபரமே. கெடுவாய் மனநே கதிகள் கடவா விடுவாய் வடிவேல் இதைத்தான் செய்வாய் விடுவாய் வேதனை சூழ்படவே விடுவாய் விடுவாய் யாவையுமே. கூசாமணியின் துயிலும் புனைவானே சாமுருகானினதன்பருளால் ஆசானிகலம் புகழாயினவின் பேசானுபூதி பிறந்ததுவே. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் உருவாய் வருவாய் அருள்வாய் சிவனே. ராஜா அல்லல் அறுத்திடுவாய் எல்லை வருவார் எனை அடிக்கும் வாதமூரெங்கோ நமச்சிவாய வாழ்க. ஏகன் அநேகன் இறைவன் அடிவாழ்க. ஏகம் கெடுத்தாண்ட வேந்தன் அடி வெல்க. பிறப்பறுக்கும் விஞ்சகர் மனம் கொள்க. கரம் புரிவார் உண்மையும் போன்றவர்கள் வெல்க. திறம் புரிவார் ஓர்மைக்கும் ஈசன் அடி போற்றி எந்தை அடி போற்றி தேசன் அடி போற்றி சிவன் சேவடி போற்றி நேயத்தே நின்ற இறைவன் அடி போற்றி மாய பிறப்பறுக்கும் போற்றி.
தேவர்கள் போற்றி, ஆராவைக்கும் அருள்மலை போற்றி. சிவனவன் என் சிந்தையுள் நின்ற அதனால் அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை உந்தை திசை முழுதும் ஓய உரைப்பன் யான். கண்ணுதலான் தங்கருணை கண்காட்ட வந்தெய்தி தென்னுதற்கு எட்டா எழிலார் கடலிறஞ்சி விண்ணிறைந்து மண்ணிறைந்து மிக்காய் விலங்கொடியாய் எண்ணிறைந்து எல்லை இல்லாதானே பெரும் சீர். பொல்லாவினையேன் புகழுமாறு ஒன்றறியேன் புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விரைப்பாகா வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்து அகன்ற நுண்ணியனே மெய்யாய் தனியாய் இயமான நாமனலா பொய்யாயினவெல்லாம் போயகல வந்தருளி மெய்ஞானமாகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே மெய்ஞானம் இல்லாவே இன்பப் பெருமானே அஞ்ஞானம் தன்னை அகல்விக்கும் நல்லறிவே. ஆக்கம் வளர்வின்றி இல்லா எனைத்துறவும் ஆக்குவாய் காப்பாய் அளிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின்றொழுங்கில் நாற்றத்தின் நேரியாய் சேயாய் அணியாய் மாற்றம் மனம் கழிய நின்ற மறையோனே. கறந்த பால் கறந்த பால் கண்ணலொடு மெய்கலந்தார் போல சிறந்தடியார் சிந்தனையுள் தேனூறி நின்று பிறந்த பிறப்பறுக்கும் எங்கள் பெருமான் நிறங்களோர் ஐந்துடையாய் வல்வினையே தன்னை மறைந்திட மூடிய மாயை உடை அறம்பாவம் என்னும் மருங்கயிற்றால் கட்டி புறந்தோள் போர்த்திறங்கும் புழு அழுக்கு மூடி மலம் தோறும் ஒன்பது வாயிற்குள்ளே மலங்க புலனை தங்கி நிலந்தன்மேல் வந்தருளி மிருகங்கள் காட்டி நாயிற்கடியாய் கிடந்த அடியேற்கு தாயே சிறந்த தயாவான தத்துவமே மாசற்ற சோதியே மலக்குடரே தேசமே பேரா அருளே சிவபுரமே பாசமாம் பத்தருக்கு பாலிக்கும் மாயமே பேராது நின்ற பெருங்கருணை பேராதே ஆறாமுதே அளவில்லா பெருமானே ஓராதார் உள்ளத்துள் ஒழிக்கும் மொழியானே நீராய் உருக்கியன் உயிராய் நின்றானே இன்பம் துன்பம் எல்லாமே உள்ளானே அன்பருக்கன்பனே யாவையுமாய் எல்லையுமாய் சோதியனே துன்பொருளே தோன்றா பெருமையனே ஆதியனே அந்தம் நடுவாதி எல்லாம் ஈர்த்த இணை ஆட்கொண்ட எந்தை பெருமானே கூத்தமை ஞானத்தே போக்கும் வரவும் குறவுமிலா புண்ணியனே காக்கும் எம் காவலனே காண்பரிய பேரொளியே ஆற்றின்ப வெள்ளமே அத்தா வித்தாய் நின்ற தோற்றச் சுடர் ஒளியாய் சொல்லா தெற்றனே தெற்ற தெளிவே என் சிந்தனையுள் ஊற்றார உண்ணாத அமுதே யானே வேற்று விகார விடற்புறம்பில் உட்கிடப்ப ஆற்றே அம்மையா அரணே ஓ என்றென்று போற்றி புகழ்ந்திருந்து பொய்கட்டு மெய்யானார் மீட்டிங்கு வந்து வினைப்பிறவி சாராமே கண்ணே தென்பாண்டி நாட்டானே அல்லல் பிறவி அறுப்பானே ஓ என்று சொல்லற்கு அறியானை சொல்லி திருவடிக்கு சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார் செல்வ மந்திரமாவது நீரு, வானவர் மேலது நீரு, சுந்தரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீரு, தந்திரமாவது நீரு, சமயத்தில் உள்ளது நீரு, செந்தூரவாய் நீரு, ஆலவாயா திருநீரே, ஆலவாயா திருநீரே. சுண்ணவும் சந்தன சாந்தும் சுகதிங்கள் சூடா மணியும் வண்ண அகலம் வளாய அறவும் திண்ணல் எழில புனலும் உடையார் ஒருவர் தமர் நாம் அஞ்சுவர் யாதொன்றுமில்லை, அஞ்ச யாதொன்றுமில்லை, அஞ்ச வருவ இல்லை அஞ்சுவதாதொன்றுமில்லை அஞ்ச வருவதுமில்லை அஞ்சுவதாதொன்றுமில்லை அஞ்ச வருவதுமில்லை அஞ்சுவதாதொன்றுமில்லை அன்னை வெற்றிவேல் முருகனுக்கு. அகபதி வேடனருளிய பூஜை மகிழ்கதிர் காமமுடையோனே சககண ஜெகுதகுதி மின் போதி திவியன ஆடும் மயிலோனே திருமலிவான பழமுதிர் சோலை மலை மிசை மேவும் பெருமாளே. ஆரூரவந்தரசே போற்றி. சீரார் திருவையாறா போற்றி. சொல் மலிந்த சொற்பொருளும் கடந்த சுடற்சோதி போலும் கல்மலிந்த கைலை மலைவான போலும் கடல் லஞ்சம் உண்டிருந்த கண்ணரு போலும் மலையரையன் மடப்பாவை மணாளர் போலும் கொல்மலிந்த மூவிலை குழகரே போலும் கொல்மலிந்த மூவிலை மேல் குழகரே போலும் குடந்தை குடந்தை கீழ்கோட்டத்தையும் புத்தனாரே. குடந்தை குடந்தை கீழ்கோட்டத்து எம் புத்தனாரே புத்தனாரே. ஏ கடல் இடை இடைப்பட்டு இழைக்கின்றேனை பிறவி கடல் இடைப்பட்டு இழைக்கின்றேனை இப்பிறவி ஏற வாங்கி கூவி அமருலகனைத்தும் உறுதிப்பாக குறியில் அருகுணத்து ஆண்டு கொண்டார் போலும். தாவி முதல் காவிரி காவிரி நல் யமுனை கங்கை ஹ சரஸ்வதி பொற்றாமரை புட்டரணி தென்னீர் கோவி ஒடு குமரி வரு தீர்த்தம் சூழ்ந்த கங்கை யமுனை காவிரி தீர்த்தம் சூழ்ந்த குடந்தை கீழ்கோட்டத்து எம் கூத்தனாரே. குடந்தை கீழ்கோட்டத்து எம் கூத்தனாரே. செடி கொண்ட சிந்தை தன்னுள் தெளிந்து தேடி தித்திக்கும் சிவபுவன தமுதம் போலும் நெறி கொண்ட குழல்புனை பாகமாக நிறைந்த மரர் கணம் வணங்க நின்ற போலும் மறி கொண்ட கரதல தமைந்தர் போலும் மதிலிலங்கை கோன் மலங்க வரை கேட்டிட்டு குறி கொண்ட இன்னிசை கேட்டுகந்தார் போலும். குறி கேட்ட குறி கொண்ட இன்னிசை கேட்டுகந்தார் போலும் குடந்தை கீழ்கோட்டத்து கூத்தனாரே. குடந்தை கீழ் கொட்டத்தம் கூத்தனாரே. குடந்தை கீழ்கோட்டத்து எம் கூத்தனாரே. ஏ. திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு.
ஹர ஹர நம பார்வதி பதையே, ஹர ஹர மகாதேவா. அன்பு சார்ந்த பக்த மெய்யன்பர்களே, சிவனையே சார்ந்தவர்களே, கருணையே வடிவமாக திகழ்கின்ற நமது வள்ளி தேவசேனா சுப்பிரமணிய சுவாமியுடைய அனுகிரகத்தாலே இந்த ஆலயத்திலே குடந்தை கீழ்கோட்டம் என்று சொல்லக்கூடிய அருள்மிகு பெரிய நாயகி உடனத்திலே வைகாசி விசாக திருவிழாவானது மிக அற்புதமான முறையிலே சீரும் சிறப்புமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இவ்விழாவினுக்கு வருகை தந்துள்ள நமது திரு கைலாய பரம்பரை ஸ்ரீ கந்த வாமதேவ சிவாக்கிர யோகிகள் ஆதீனம் அவர்கள் வருகை புரிந்துள்ளார்கள். இந்த சாயங்கால அபிஷேகம், அதனைத் தொடர்ந்து அலங்காரம், திருசதி நாமாவளி என்று சொல்லக்கூடிய நாமாவளி சமர்ப்பணம், அதனைத் தொடர்ந்து மங்கள தீபாராதனை, அருள் பிரசாதங்கள், அன்னதான பிரசாதங்களை வழங்க உள்ளார். அதற்கு வருகை தந்துள்ள அனைவரையும் எங்களது திருக்கோவில் சார்பாக வருக வருக என வரவேற்று இப்போது ஸ்ரீ சுப்பிரமணியுடைய திருசதி நாமாவளியானது நடைபெற இருக்கின்றது. இந்த வைகாசி விழா விசாக பெருந்திருவிழாவினை இந்த விழா ஒருங்கிணைப்பாளர் ஸ்ரீ விசாக கைங்கரிய சபா குடந்தை சனாதன சங்கம், இது ரொம்ப அற்புதமான முறையில் இந்த விழாவை ரொம்ப ஏற்படுத்தியிருக்கிறாங்க. ஒரு விழா நடந்த நம்ம சுவாமிகள் அவர்கள் சிவாஜி திவ்யான வர்ண விபூஷித தனும் சொர்க்காதி சௌக்கியப்பிரதம் அம்போஜமய சக்தி குலதனம் ரக்தாங்க ரகோத்பவம் சுப்பிரமணிய உபாஸ்மகே பிரணமதாம் வேதே பிரணாதோஜதம் கனகமய சரீரம் கர்ணபூஷண ரத்னம் கடிக கனகவஸ்திரம் நூபுராணம் அபயவரதஹஸ்தம் ஸ்ரீ சக்திஹஸ்தம் குமாரம் சுப்பிரமணியம். ஓம் நம் சௌ ஸ்ரீ சரவண பவ சத்யோஜாத பிரம்ம சச்சிகரண சுப்பிரமணிய சிவ ஓமாதாய நமः. ஓம் நம் சௌ ஸ்ரீ சரவண பவ சத்யோஜாத பிரம்ம சச்சிகரண சுப்பிரமணிய சிவ குருவாய நமः. ஓம் நம் சௌ ஸ்ரீ சரவண பவ சத்யோஜாத பிரம்ம சச்சிகரண சுப்பிரமணிய சிவ கிருஷ்ணராஜ நமः. ஓம் நம் சௌ ஸ்ரீ சரவண பவ சத்யோஜாத பிரம்ம சச்சிகரண சுப்பிரமணிய சிவ நரஞ்சனாய நமः. ஓம் நம் சௌ ஸ்ரீ சரவண பவ சத்யோஜாத பிரம்ம சச்சிகரண சுப்பிரமணிய சிவ நரஞ்சனாய நமः. ஓம் நம் சௌ ஸ்ரீ சரவண பவ சத்யோஜாத பிரம்ம சச்சிகரண சுப்பிரமணிய நமः. ஓம் நம் சௌ ஸ்ரீ சரவண பவ சத்யோஜாத பிரம்ம சச்சிகரண சுப்பிரமணிய சிவ நிர்வாகராஜ நமः. ஓம் நம் சௌ ஸ்ரீ சரவண பவ.